நான் இந்த கதையை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. குடும்பம் என்ன என்பத வாழ்க்கை நமக்கே சம்டைம்ஸ் கற்றுத்தரும். என் பெயர் சுந்தர். நான் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்தவன். அப்பா, அம்மா, ஒரு தங்கச்சி, நாலு பேர் இருந்த அந்த வீடு சின்னதுதான், ஆனா அன்பு நிறைந்தது. ஆனா நானு பெரியவனா ஆன அப்புறம் ஜாப் ப்ரெஷர், லைஃப் டென்ஷன், மெல்ல மெல்ல நான் வீட்டை விட்டே தள்ளி போயிட்டேன். அம்மா தினமும் ஃபோன் பண்ணுவாங்க, சாப்பிட்டாயான்னு கேட்பாங்க. நான் சொல்றது ஒண்ணுதான், அம்மா நான் பிஸியா இருக்கேன், அப்புறமா பேசுறேன்னு. அப்புறம் அப்புறம்னு ஒரு ஸ்டேஜுக்கு நான் ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேன். அப்பா என் ரூமுக்குள்ள வந்து சிரிச்சிட்டு, நீங்க கம்பெனிக்கு மேனேஜரா இருக்கலாம்ப்பா, ஆனா இந்த வீட்டுக்கு இன்னும் எங்க பையன்தான். நான் சிரிக்க கூட நேரம் இல்லாத மாதிரி அப்பா ப்ளீஸ்னு சொல்லிடுவேன். ஒரு நாள் தங்கச்சி என்னை பார்த்து சொன்னா, அண்ணா நீ வீட்ல இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருக்கு. அந்த லைன் நான் அப்போ சீரியஸா எடுத்துக்கவே இல்லை. ஆனா வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் எனக்கு கால் வந்துச்சு, அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்குன்னு. நான் ஓடி போனேன். அப்பா படுக்கையில் இருந்தார். சிரிக்கணும்னு ட்ரை பண்ணினார். ஆனா அந்த சிரிப்புக்குள் ரொம்ப பெயின் இருந்தது. அம்மா என்னை பார்த்து சொன்னார், உன் அப்பாவுக்கு ஃபோன்ல உன் குரல் கேட்காத நாளெல்லாம் அவருக்கு தூக்கம் வராது. என் கண்களில் கண்ணீர் பொங்கியது. அப்பா என்னை பிடிச்சு சொன்னார், எதுக்கு அழுறடா, எனக்கு எதுவும் இல்ல, ஒரே ஒரு ஆசைதான், அந்த சின்ன சின்ன சிரிப்போட நீ மீண்டும் இந்த வீட்ல இருக்கணும். அந்த நேரம் எனக்கு புரிஞ்சது, நான் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றேன்னு நினைச்சேன், ஆனா என் குடும்பத்தோட சந்தோஷத்தை மறந்துட்டேன். அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பிறகு நான் அங்க போனேன். காலையில அம்மா வச்ச ஃபில்டர் காஃபி, தங்கச்சி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அண்ணா பாய்னு சொல்றது என் மனசுக்கு வைட்டமின் மாதிரி. மாலையில வேலை முடிஞ்சு வீட்டு கதவு திறக்கிறப்போ என்னை பார்த்து சிரிச்ச அப்பாவோட சிரிப்பு, அது எனக்கு உலகத்தோட பெரிய அவார்டு. ஒரு நாள் அப்பா என்னை பார்த்து கேட்டார், இப்போ நீ சந்தோஷமா இருக்கியா? நான் அவரை கட்டி பிடிச்சேன். இப்போதான் அப்பா வாழ்க்கை ரொம்ப அர்த்தமா இருக்கு. அப்பா மெதுவா சொல்லினார், குடும்பம்னா நம்ம மிஸ்டேக்க முதல்ல மன்னிச்சிடுறதுடா. அந்த வரி என்னை உடைச்சது, அதே நேரம் புதுசா உருவாக்கியும் வைத்தது. இப்போ நான் அம்மாவோட மெடிசின் வாங்குறதும் தங்கச்சியோட காமெடி கேட்கறதும் அனைத்தும் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் போல இருக்கு. சொசைட்டியிட நான் சொல்ல வேண்டியது ஒண்ணுதான், வாழ்க்கை பிஸி ஆகலாம், சக்சஸ் இம்பார்ட்டன்ட் ஆகலாம், ஆனா நம்ம வீட்ல நமக்காக இருக்கிற அந்த மூணு பேரோ நாலு பேரோ அவர்கள்தான் நம்ம வாழ்க்கையின் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லவ்.
குடும்பம்னா நம்ம மிஸ்டேக்ஸை இக்னோர் பண்றது அல்ல, நம்ம விட்டு போகாம மீண்டும் கரெக்ட் பண்ணிக்கொள்ள ஒரு இடம் கொடுக்கிறது. அந்த இடம் நமக்கு எதிர்ல ஒரு நாளும் திரும்பி கிடைக்காது. அன்புனா ஸ்வீட்டு, ஆனா ஃபேமிலியோட பாண்டிங்னா லைஃப். அதை பாதுகாத்து வைங்க, அதை ப்ரையாரிட்டியில வைங்க. அது இல்லை என்றா வெளியுலகம் நம்மளை எப்பவுமே பூர்த்தியா ஃபீல் பண்ண வைக்காது.